Priyalaya அவங்க தான் இந்த ட்ரெண்டிங் படத்துல கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆக்சுவலா நான் மாலை நான் மாலை போட்டாக்கா ஏதோ பிரச்சனை ஆகி போறோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. மாலை போடவா? ஒரு புது இயக்குனர் அப்படின்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நல்லா தத்ரூபமா பண்ணிருக்காரு. நான் விசாரிச்சப்ப இது வரைக்கும் அந்த சிவராஜ் என்பவர் இது வரைக்கும் யார்கிட்டயுமே ஒர்க் பண்ணாம நல்ல ஒரு டேலண்டான காயா இருக்கிறாரு. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு புது இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர், உங்க பேர் மேடம் பாத்தீங்களா? மீனாட்சி. என்னுடைய தாயோட பேரு மீனாட்சி. நான் அப்புறமா என்னோட ஆதார் கார்டோட கூட காட்டுறேன் பாருங்க. உண்மையிலேயே என்னோட தாய் பேரு மீனாட்சி தான். அதை நான் அப்புறமா உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த தாய்க்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த மாதிரி புது புது இயக்குநர்களை உருவாக்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு தயாரிப்பாளர்கள் கண்டிப்பாக முன்ன வர வேணும். அப்படி ஒரு ட்ரெண்டிங்கான படத்தை கொடுத்திருக்க இந்த தாய் குலத்திற்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மகன் சார்பாக தாய்க்கு இந்த மாலை. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அதே மாதிரி என் நண்பன் சந்தானம் அவர்கள் நடித்த இங்கே நான் தான் கிங்கு அந்த படத்தில் கதாநாயகியாக நடித்த Priyalaya அவங்க தான் இந்த ட்ரெண்டிங் படத்துல கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆக்சுவலா நான் மாலை நான் மாலை போட்டாக்கா ஏதோ பிரச்சனை ஆகி போறோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இருந்தாங்க மாலை போடவா? இவங்க பார்க்கும்போது படத்துல கதாநாயகியாக மட்டுமல்லாமல் படம் பார்க்கும்போது நம்மளுடைய காதலி, நம்மளுடைய மனைவி, நம்மளுடைய எதிர்வீடு, நம்ம கூட படிச்சவங்க அப்படின்ற மாதிரி ஒரு யதார்த்தமாக மீரா தானே கதாபாத்திரம் பேரு, மீரா என்கின்ற கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கீங்க. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். இந்த மாதிரி அதே மாதிரி இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ட்ரெண்டிங். இன்னைக்கு புருஷன் பொண்டாட்டி சமீபத்துல கூட ஒரு புருஷன் பொண்டாட்டி ட்ரெண்டிங் ஆகி கார்லாம் வாங்கியிருந்தாங்க, பார்த்திருப்பீங்க இல்லையா? நீ எல்லாமே பாப்பப்பா, நீ நீ எல்லாமே பாப்ப. அந்த கார் வாங்கிறதுக்கு காரணமே நீ தான் நினைக்கிறேன். அப்படி ஒரு ட்ரெண்டிங்கான அந்த ஒரு விஷயத்த எப்படி இன்னைக்கு மக்கள் இந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக நீங்க வந்து பல சந்தர்ப்பங்கள்ல சில நேரத்துல உங்களுடைய பெட்ரூம்குள்ள நடக்கிற விஷயங்கள் கூட வெளிப்படையாக காமிச்சு ஒரு காரு பங்களா வாங்குறதுக்காக உங்களுடைய வாழ்க்கையை இழக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த இன்னைக்கு ட்ரெண்டிங் படம் மூலமாக அருமையாக சொல்லியிருக்காங்க. அப்புறம் படத்துல கதாநாயகனாக Kalaiyarasan, Kalaiyarasan எப்பா நீ கொலையரசனா இருப்ப போலப்பா, பணத்துக்காக என்ன வேணா செய்யலாம். ஒரு ட்ரெண்ட் ஆகுறதுக்காக, லைக் வாங்குறதுக்காக, கமெண்ட் வாங்குறதுக்காக, வியூஸ் வர்றதுக்காக என்ன வேணா செய்யலாம் அப்படின்றத ஒரு தத்ரூபமாக நடிச்சிருக்காரு Kalaiyarasan. அவளுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் வில்லனாக பெசன்ட் நகர் ரவி அவர்கள் நடிச்சிருக்காங்க. ரவி, நான் வந்து ஆடியோ ரிலீஸ்ல எதிரே பார்த்தேன், நீ வந்து குமுறி இருந்த. ஆனா உண்மையிலேயே அந்த குமுறலுக்கான அர்த்தம் என்னன்ற இந்த படம் பார்க்கும்போது தெரியுது. உன்னோட வசனம் ஒண்ணு, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் அப்படின்னு நீ அடிக்கடியே சொல்லிட்டு இருக்க. அது படம் பார்க்கும்போது நல்லா மிரட்டலாக இருக்கு. அப்புறம் படத்தோட இசையமைப்பாளர் சாம் சிஎஸ் அவரோட பிஜிஎம்லாம் நல்லா சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். கேமராமேன் பேர் நம்ம ரவீன், கேமராமேன் பிரவீன். நீங்க வந்து ஒரு ஒரு இங்கிலீஷ் படத்துல எப்படி ஜேம்ஸ் பாண்டும் அவங்களுக்கு ஹீரோயின் யாருமா? ஜேம்ஸ் பாண்டுக்கெல்லாம் யார் ஹீரோயின் நடிப்பா? சரி, யாரோ ஒண்ணு. அவங்களோட ஊடல் கூடல் எல்லாத்தையும் தத்ரூபமாக எப்படி அந்த கேமராமேன் காட்டுவாரோ அதன் என்னவா சன்னி. சோ அப்படி அந்த தத்ரூபமாக காட்டியிருக்க அந்த பிரவீன் கேமராமேன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மொத்தத்துல வெந்து தணிந்தது காடு, ட்ரெண்டிங்க்கு வணக்கத்தை போடு. கண்டிப்பாக நிறைய பேர் உருப்படாம போயிட்டு இருக்கீங்கல்ல, அவங்க எல்லாரும் இந்த ட்ரெண்டிங் படத்தை பாருங்க. ஏன்னா ட்ரெண்ட் ஆகணும். கூல் சுரேஷை நீங்க மறைமுகமாக சாடுவீங்க, அது எனக்கு தெரியும். ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக நீங்க உங்களையே சில இடத்துல இழந்து துணிமணிகளை அரைகுறை போட்டு இல்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க. அது வந்து வாழ்க்கை இல்லை, பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்த இந்த ட்ரெண்டிங் படம் மூலமாக வெளியில கொண்டு வந்திருக்காங்க. படத்தை பாருங்க, ஒரு புது முயற்சி. படம் பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, வெந்து தணிந்தது காடு, ட்ரெண்டிங்க்கு வணக்கத்தை போடு.
ரொம்ப இன்டென்ஸா இருந்தது. ஆக்சுவலா இமோஷன்ஸாவே நிறைய இமோஷன்ஸ் படத்துல இருக்கும். ஹாப்பியா ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஸ்லோவா டென்ஷன் உள்ள போயிட்டு அப்புறம் கேம் உள்ள போறப்ப எல்லாமே ரொம்ப இன்டென்ஸா இமோஷனலா இருக்கும் படமே. ஸோ ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸா பீப்புளுக்கு இருக்கும். அது வந்து சந்தானம் சாரோட பண்ண படம் ஃபுல் ஆன் கமர்ஷியல் படம். ஸோ இது வந்து எப்படி இருக்கும்னா நிறைய ஆக்டிங் ஸ்பேஸ் இருக்கும், பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான படம். ஸோ எனக்கு ஆடியன்ஸ்க்குமே வந்து நம்ம யூஸ்வலாக பார்க்குற படங்கள்ல இருந்து ரொம்ப தள்ளி ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் தியேட்டர்ல. ஸோ கண்டிப்பா போய் தியேட்டர்ல படம் பாருங்க. டேக் my word, உங்க எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப பிடிக்கும். ஆடியன்ஸோட உட்கார்றப்போ பதட்டமா இருந்துச்சு உண்மையா சொல்லணும்னா. ஸோ ஃபர்ஸ்ட் ஷோ எப்பவுமே உங்களுக்கு தெரியும்ல, அந்த பயம் இருக்கும். ஸோ இது எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போறாங்க அப்படின்னு. நாங்க நினைச்ச மாதிரி எங்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமோ அங்க எல்லாமே ஆஹ் நம்ம பார்க்க முடிஞ்சுது. சூப்பரா ரெஸ்பாண்ட் பண்ணாங்க, விசில்லாம் அடிச்சாங்க படம் முடியிறப்போ. ஸோ த்ரில்லர் படத்துக்கு இந்த ரெஸ்பான்ஸ் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? கமர்ஷியல்னா நம்ம நிறைய இடத்துல ரெஸ்பான்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி, த்ரில்லர் வந்து எனி திங் can happen அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. ஸோ நான் அது பியூட்டிஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. The brilliant script, Siva sir, director sir. So அந்த ஸ்கிரிப்ட் தான் அந்த படத்தோட ஹீரோ. ஸோ அவருக்கு தான் all credits. So director sir இருக்காரு.
story ஸ்டோரி கேட்கும்போது உங்களுக்கு என்ன ரீசன் நிறைய ஜேர்னல் இருக்கு.
பட் இந்த பர்டிகுலரா அந்த கதை கேட்கும்போது என்ன ரீசனுக்காண்டி அதை கண்டிப்பா பண்ணணும்?
சி சோஷியல் மீடியா வந்து இப்போ ட்ரெண்ட்ல இருக்குது. நம்ம எல்லாருமே வந்து சோஷியல் மீடியா அப்ளிகேஷன் ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுவோம். இன்ஸ்டாகிராம், பி ட்விட்டர், ஏதோ ஒன்று, யூடியூப் நம்ம எல்லாருமே கண்டிப்பா யூஸ் பண்ற ஒரு ஆப்பா இருக்கு. ஸோ சோஷியல் மீடியா ரிலேட்டடான ஒரு கான்டென்ட் அண்ட் ரெண்டு பேர் மட்டும்தான் படம் ஃபுல்லா மெஜாரிட்டி நம்ம டிராவல் பண்றோம். அண்ட் ரெஸ்பான்சிபிளா நம்ம கான்டென்ட் வந்து போடணும் அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து அஹ், சொல்றதுனால I think that is the much wanted message நான் நினைச்சேன். அது போய் மக்களுக்கு சேரணும். அண்ட் ஆல்சோ எனக்கு பர்சனலாக இது ரொம்ப நம்ம யூஷுவல் படத்துல இருந்து தள்ளி இருந்தது. ஸோ அது நம்ம கண்டிப்பாக ப்ளே பண்ணோம்னா ஒர்க் அவுட் ஆகும். எனக்கு பர்சனலாக இந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. So I said okay and luckily ஆடிஷனில் நான் செலக்ட் ஆனேன். ஏன்னா நிறைய பேர் ஆடிஷன் பண்ணாங்க இந்த ரோல் பண்ணுறதுக்கு. So is very happy that selected me for this role.
நீங்க அடுத்தடுத்து வர்ற படங்களை நீங்க என்ன மாதிரி நாங்க எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்டேஷன் பண்ண முடியும்? அடுத்தடுத்து கதையெல்லாம் நீங்க எந்த மாதிரி ஜானர்ல எடுப்பீங்களா, இல்ல வேற வேற ஜானர்ல எடுப்பீங்களா?
இல்லை இல்லை டிஃப்ரெண்டான ரோல்ஸ் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசை இருக்கு. நிறைய ட்ரீம் ரோல்ஸ் இருக்கு, ட்ரீம் டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா டான்ஸ் பேஸ்ட் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா டான்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சது தான் என்னோட ஜேர்னி. ஸோ நல்ல டான்ஸ் அண்ட் மியூசிக் அந்த மாதிரி படங்கள், கமர்ஷியல் அண்ட் எல்லாமே இருக்கு. நிறைய பிளான்ஸ் இருக்கு.
ட்ரெண்டிங் மூவி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ப்ரோ. பார்த்துட்டு வந்தபோது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. கடைசி வரைக்கும், கிளைமேக்ஸ் வரைக்குமே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. Kalaiyarasan ஆஸ் யூஷுவல் செம்ம ஆக்டிங். அதே மாதிரி பிரியாக்காவும் செம்ம ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆக்ட் பண்ணியிருக்காங்க இந்த சென்ஸோட அந்த ரோலுக்காக செம்மையாக வந்து அந்த ரோலை வந்து பயங்கரமாக எடுத்து பயங்கரமாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் கடைசி வரைக்குமே கிளைமேக்ஸ் வந்து செம்ம எங்கேஜிங்காக இருக்குது. படம் வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அது கேம்னு இல்லாமல் நிறைய ஸ்க்ரீன் பிளேலேருந்து எல்லா டேரக்ஷனுமே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய ஒரு மூவி.
படம் நல்லா இருந்தது. ஆஹ் இது வந்து ஆக்டிங் ஆகட்டும், இல்லை ஒரு த்ரில்லிங், நல்லா த்ரில்லிங்காக கொண்டு போயிருந்தாங்க. இவங்க எப்படி அதை முடிப்பாங்கன்றது தெரியாம இருந்தது. அதுக்கப்புறம் இந்த விமல் பார்ட் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா இதாச்சு.
வந்து இப்ப இருக்க எல்லாருமே ட்ரெண்டிங்காக கண்டென்ட்னு எல்லாம் பாக்குறதெல்லாம் கண்டென்ட்னு போறாங்க. பட் இதுல எப்படி இருக்குன்னா, ஒரு கப்புள்ஸா இருந்துட்டு ஒரு கண்டென்ட்டை வந்து நம்ம யூடியூப்ல நார்மலா எப்படி ஒரு கண்டென்ட் கப்புள்ஸ் எப்படி பண்றாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இவங்க எடுத்திருக்காங்க. பட் இவங்க ஒரு மேரிட் கப்புள் எமோஷன்ஸ் பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. நிறைய பேர் எமோஷன்ஸ் பண்றாங்களான்னு எனக்கு தெரியல, வெளியில அவுட் சைட்ல இருக்க யூடியூபர்ஸ். பட் இது அப்படி பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு, வந்து பாருங்க.
ஃபேமிலி எல்லாரும் பார்க்கலாம்.
கண்டிப்பா பாருங்க.
என்னுடைய வாழ்க்கையில டிவியில் பிக் பாஸ் பிக் பாஸ் பார்த்துக்கிறேன், புரியுதா? சீசன் ஒன்று, season two, season three, season four அதெல்லாம் ஒர்க் அவுட்டே கிடையாதுங்க. ஒரு கணவன் மனைவிக்குள்ள டாஸ்க் வைக்கிற அந்த அந்த மாஸ்க் போட்டு அதுதான் படம். உண்மையிலே சொல்கிறேன், கணவன் மனைவிக்கு நிறைய பேர் ரீல்ஸ் போடுறாங்க, தவறு இல்லை. ட்ரெண்டிங்லேயே இருக்கணும், நம்ம ட்ரெண்டிங்ல. ஏன் ஒரு படிச்சுட்டு ரெண்டு பேரும் வேலைக்கு போகல, சம்பாதிக்கலாம், புரியுதா? ரெண்டு பேரும் நல்லா படிச்சவங்க மாதிரி தான் தெரியுது. ஆனால் அந்த பண ஆசை, பண மோகம், கோடிக்கணக்கில் இன்னும் வரணும், சோம்பேறித்தனம்.
நான் வந்து இந்த ட்ரெண்டிங்ன்றது ரீல்ஸ் போடுறது சோம்பேறித்தனம் தான். ஒரு கணவன் மனைவி போடுறாங்கன்னா சம்பாதிக்கணும்னா எப்படி வேணா சம்பாதிக்கலாம், நேர்மையாக சம்பாதிக்கலாம். ஆனா இப்படிதான் சம்பாரிச்சு ஒரு நண்பனை இழந்து ஒரு குழந்தையை காப்பாத்தி, நான் சொல்றது புரியுதுங்களா? அந்த இல்லற வாழ்க்கையை தன்னை அர்ப்பணிச்சுட்டு ஒரு குழந்தையை காப்பாத்துறாங்க. அதுதான் டாஸ். இந்தியா பாகிஸ்தான் வின் பண்ணாலும் இப்படி டாஸ் போடுவாங்க. ஆனா இந்த டாஸ் வேற டாஸ், புரியுதுங்களா? ட்ரெண்டிங்லேயே இருக்கிறது தான் டாஸ். படம் வந்து உண்மையிலே வந்து இன்னைக்கு இருக்கிற மொபைல் காலகட்டத்தில் கண்டிப்பாக பார்க்கலாம். கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கிற மொபைல் டச்சு போன் இருக்கிற லெவலில் இன்னைக்கு எல்லாம் கணவன் மனைவியும் பார்க்கலாம், நண்பனும் பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம். ஏன் வயசானவங்களும் பார்க்கலாம்பா. அதுதான் ஒன்று, வயசானவங்களும் பார்க்கலாம். ஏன்னா அந்த ரீல்ஸ் போட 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 கமெண்ட்ஸ் எவ்வளோ வருது, அக்கௌண்ட்ல வருது. தயவுசெய்து இப்படிதான் சம்பாதிக்கிறாங்க. இன்னைக்கு சம்பாதிக்கிறது இன்னைக்கு இப்படிதான் சோம்பேறித்தனத்தை வச்சுக்கின்னு இன்னைக்கு கணவன் மனைவி இப்படிதான் வாழறாங்க. அதனால விளைவுகள் பாத்தியா? அதனால விளைவு தவறா சொல்லல, அதனால விளைவுகள் ஒரு குழந்தையை காப்பாத்த தன் நண்பனே இழகுறாங்க. நான் புரியுதா? ரீல்ஸு ஒரு மெத்தையில இருந்து குதிக்கிறது, நான் சொல்றது இதெல்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்தாலும் ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனா வாழ்க்கையில சம்பாதிக்க நிறைய வலிக்குது. படிச்சா நல்ல வேலை கிடைக்குதுங்க. ஏ மூட்டை தூக்குறதோட வையா கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி வேற தண்ணி போற. நீங்க ரீல்ஸ் போட்டு சம்பாரிச்சு கோடிங்கள சம்பாதிக்கிறதுக்கு அதுக்கு எதுக்கு ட்ரெண்டிங்கு? ட்ரெண்டிங் நினைத்தம்மா உண்மையா இருக்கிறது தான் ட்ரெண்டிங். வணக்கம் பிஎஸ்.